கார்த்திகை மாதம் வந்தாவே அகல் விளக்கு தான். நிறைய பேர் கார்த்திகை மாதம் முழுசாக கூட எல்லா நாட்களுமே அகல் விளக்கு கொளுத்தி வைப்பாங்க. நம்ம இந்த மாதிரி அகல் விளக்குகள் கொளுத்தி வைக்கும்போது நமக்கு நிறைய எண்ணெய் தேவைப்படாமல் இருக்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ஒரு மாத்திரை யூஸ் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் விளக்குகள் அணையாமல் நிறைய நேரம் எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இதே மாதிரி 2 காட்டன் எடுத்துக்கலாங்க. இந்த காட்டன் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் நல்லா மெலிசாக இருக்கக்கூடிய காட்டன் துணி பார்த்து எடுத்துக்கலாங்க. நல்லா மெலிசாக இருக்கக்கூடிய காட்டன் துணி 2 துணிகளை உருட்டி எடுத்துக்கணும். நான் இன்றைக்கி அதுக்கு பதிலாக காட்டன் தான் எடுத்துருக்கிறேன். இப்போ நமக்கு தேவைப்படுறது இந்த மாதிரி விக்ஸோ அல்லது வேப்பரோப்போ எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட நீங்கள் எந்த இது யூஸ் பண்ணுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக கையில் எடுத்துகிட்டு இந்த காட்டன் மேலே இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. 2 காட்டன்லேயுமே கொஞ்சம் மேலே லைட்டாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த வாசனை ஃபுல்லாக இந்த காட்டனில் அப்படியே இறங்கி இருக்கும். கார்த்திகை மாதம் ஃபுல்லாகவே குளிராகவே இருக்கும். நிறைய பேருக்கு ட்ராவல் பண்ணி தான் வேலைக்கே போவாங்க. சின்ன குழந்தைங்க சளி தொல்லையாலையும் அது மட்டும் இல்லாமல் இந்த குளிராலையும் ரொம்ப அவதிப்படுவாங்க. கார்த்திகை மாதம் வந்தாவே நம்ம இந்த மாதிரி அவங்க காதுக்குள்ளே இந்த மாதிரி வச்சு விட்டுக்கலாம். நம்ம பஸ்லேயோ ட்ரெயின்லேயோ எங்கேயாவது ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா கூட நம்ம காதுகளில் இந்த மாதிரி வச்சுட்டு போனோம் அப்படின்னா காதுகள் அடைக்காமல் இருக்கும், சளி தொல்லை வராது. அதே சமயத்தில் நமக்கு ரொம்ப குளிராக இருக்கக்கூடிய ஃபீலிங்ஸும் இருக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மழைக்காலத்துலேயும் நாம் இதை செஞ்சுக்கலாம். இப்போ நான் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 தக்காளிகள் எடுத்துருக்கிறேன். எல்லா தக்காளியுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் வாடி போன வதங்கி போன தக்காளிகள் தான். இது நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ண முடியாது. இந்த மாதிரி தக்காளிகள் இருந்தால் இதை எடுத்துக்கோங்க. அல்லது உங்கள்கிட்ட நார்மல் தக்காளி இருந்தால் அதையும் நீங்கள் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். நான் இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். வாடி போன தக்காளிகளை அப்படியே இதில் போட்டுட்டு கொஞ்சம் நசுக்கி விட்டுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய சாறுகள் எல்லாம் அந்த தண்ணியில் அப்படியே இறங்கிடும். நான் எடுத்துக்கக்கூடிய தக்காளிகள் பார்த்திங்கன்னா கெட்டு போகலை, எல்லாம் வாடி மட்டும்தான் போயிருக்குது. இந்த தக்காளிகளை இந்த மாதிரி நசுக்கி விடும்போது அதில் இருக்கக்கூடிய சாறுகள் எல்லாம் இதுக்குள்ளேயே வந்துடும். அந்த தக்காளியில் இருக்கக்கூடிய தொக்கு மட்டும் நம்ம இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட தொக்கு இல்லாமல் வெறும் தண்ணியை மட்டும் நம்ம அப்படியே வச்சுக்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு எடுத்துக்கலாம். நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய உப்பு அரை ஸ்பூனுக்கு உப்பு எடுத்து இந்த தண்ணியில் நான் கொஞ்சம் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த பாத்திரத்தை நம்ம அப்படியே தூக்கி அடுப்பில் வச்சுக்கலாம். தண்ணி லைட்டாக சூடாகிட்டே இருக்குங்க. இப்போ தண்ணி சூடாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக நம்ம கையை விட்டு இந்த மாதிரி செக் பண்ணி பார்க்கலாம். இப்போது நம்ம டெய்லி துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லிக்யூடோ அல்லது பவுடரோ யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி லிக்விட் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு லிக்விட் மட்டும் நமக்கு தேவைப்படும். இந்த லிக்விட் நம்ம அப்படியே இதில் ஊற்றிட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விட்டுக்கலாம். லைட்டாக நமக்கு பபிள்ஸ் வர மாதிரி இருக்கும். தண்ணி ரொம்ப கொதிக்கெல்லாம் வேண்டாம், சூடானா மட்டும் போதும். இப்போ தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. நம்ம அப்படியே கீழே தூக்கி வச்சிடலாம். நம்ம வீட்டில் கார்த்திகை மாதத்தில் இந்த மாதிரி அகல் விளக்குகள் எல்லாம் யூஸ் பண்ணுவோம். இந்த விளக்குகள் எல்லாமே போன வருஷம் யூஸ் பண்ணதான். நம்ம வருஷத்துக்கு ஒரு முறை யூஸ் பண்ணுறதால விளக்குகளை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு கழுவி அப்படியே வச்சுருவோம். இப்போ கழுவாமல் வச்சுருந்தா கூட இதில் இருக்கக்கூடிய அதை மட்டும் நான் வெளியே எடுத்துகிட்டு தண்ணி நல்லா சூடானதுக்கு அப்புறமா நான் வந்து தண்ணிக்குள்ளே எடுத்து போட்டுக்கிறேன். நாம் இதை கொதிக்கெல்லாம் வைக்க வேண்டாம். தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறமா ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே தூக்கி இந்த தண்ணிக்குள்ளே போட்டு விட்டுறலாம். இது நம்ம ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. இந்த தண்ணி லைட்டாக ஆறுனதுக்கு அப்புறமா நாம் இதை வெளியே எடுத்தால் போதும். அகல் விளக்குகளை நம்ம வந்து சுத்தம் பண்ணும்போது அதில் நிறைய எண்ணெய் விளக்குகள் இருக்கும். அகல் விளக்குகளை கையில் எடுத்து நம்ம க்ளீன் பண்ணும்போது பிசு பிசுன்னு நம்ம கையில் ஒட்டின மாதிரியும் இருக்கும், சரியாக க்ளீன் ஆகாத மாதிரியும் இருக்கும். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய தக்காளி பழங்க ஜூஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பிசு பிசுப்பு தன்மை எல்லாமே போகும். விளக்குகளெல்லாம் நம்ம தேய்க்காமலே ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் தூக்கி ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். நார்மல் தண்ணியில் நம்ம இதை ஒரு முறை நல்லா கழுவி எடுத்துக்கணும். இப்போ நம்ம வச்சுருக்கக்கூடிய தண்ணி அழுக்காக இருக்குது. இந்த தண்ணியிலேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா மறுபடியும் நான் க்ளீன் பண்ணி இந்த விளக்குகளை இப்படியே கவுத்தி வச்சுருந்தேன். விளக்கில் இருக்கக்கூடிய ஈரத்தன்மை எல்லாம் போனதுக்கப்புறமா நாம் இதை யூஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம எண்ணெய் ஊற்றும் போது அதிகப்படியான எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். இப்போ இந்த விளக்குகளை இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான இந்த திரியை நான் வந்து போட்டுக்கிறேன். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கிறேன். இப்போ எண்ணெயை நம்ம ஊற்றி வச்சுட்டோம். இப்போ நம்ம சாதாரண நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய மாத்திரை இருந்தது அப்படின்னா நம்ம இந்த அகல் விளக்குகளை எரிய வைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். அதிக அளவு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். அதே சமயத்தில் விளக்குகளில் கரி பிடிக்காமல் இருக்கும். நிறைய நேரம் நின்று எரியும். இப்போது ஒரு கண்ணாடி டம்ளர் ஒன்று எடுத்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய 2 இலைகளை எடுத்துக்கலாம். உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது பூச்செடிகள் இருந்தால் நீங்கள் அதையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த இலைகளை இந்த தண்ணிக்குள்ளே இந்த மாதிரி போட்டு விட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த தண்ணியிலேயே நம்ம வந்து விளக்குகளை எரிய வைக்கலாம். கார்த்திகை மாதம் முழுதும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது கார்த்திகை தீபம் அன்னைக்கு கூட நம்ம இதை செஞ்சோன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நமக்கு தேவைப்படுறது ஒரு எலுமிச்சை பழத்தோட தோல் தாங்க. ஏற்கனவே இதில் இருக்கக்கூடிய ஜூஸ் மட்டும் நான் பிழிஞ்சு எடுத்துட்டேன். அந்த உள்ளே இருக்கக்கூடிய சக்கைகளை நம்ம இந்த மாதிரி ஒரு கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபுல்லாக நான் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சம் இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம்னா அது கொஞ்சம் அமுகுன மாதிரி இருக்கும். கொஞ்சம் அமுக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்கள்கிட்ட நல்லெண்ணெய் இருந்தால் அதை எடுத்து ஊற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றினாவே இது ஃபுல்லாக நிரம்பிடும். இப்போ நம்ம ஏற்கனவே தண்ணி ஃபில் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே அப்படியே விட்டு வச்சுக்கலாங்க. ஒரு டம்ளர் ஃபுல்லாக நம்மளால் எண்ணெய் ஊற்றி விளக்கு வைக்க முடியாது. அதுக்கு பதிலாக நம்ம அந்த டம்ளரில் கொஞ்சம் தண்ணி இந்த பூக்கள் ஏதாவது போட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இது கீழே அமுங்கியெல்லாம் போகாது. நம்ம பற்ற வச்சுக்கலாம். ரொம்ப நேரம் நின்று அதே இடத்துல நின்று எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக இருக்குங்க. அதிகமான எண்ணெயும் தேவைப்படாது. நம்ம வச்சுருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா எலுமிச்சை பழத்தோட வேஸ்ட் தான். நம்ம இப்போவே கலெக்ட் பண்ணி வச்சோம் அப்படின்னா, அதாவது கார்த்திகை மாதம் தொடங்கும் போதே நம்ம இந்த மாதிரி நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எலுமிச்சை பழ தோலெல்லாம் எடுத்து வச்சுட்டு கார்த்திகை தீபம் அன்னைக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய விளக்குகளை நம்மளால் எரிய வைக்க முடியும். அதே சமயத்தில் ரொம்ப ஈஸியும் கூட, பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நிறைய எண்ணெயும் நமக்கு தேவைப்படாது.
அடுத்ததாக நம்ம அகல் விளக்குகளை எரிய வைக்கும்போது கொஞ்சம் கூட கறி பிடிக்காமல் நிறைய எண்ணெயும் பிடிக்காமல் நம்ம அகல் விளக்குகளை எப்படி எரிய வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மாத்திரைகள் தாங்க. நம்ம எதுக்காவது மாத்திரைகள் வாங்கியிருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி மாத்திரைகள் வாங்கும்போது இந்த மாதிரி வேஸ்ட் இருக்கும். அதில் சின்ன பீஸ் மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த ஓரத்தில் இருக்கக்கூடிய பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு சின்ன ஒரு கட்டு கொடுத்துக்கோங்க. இப்போது சின்ன ஒரு திரி ஒன்று எடுத்து அதுக்கிடையில் மாட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அகல் விளக்குகள் வச்சுருக்குறோம் அப்படின்னா அதில் இந்த மாதிரி எடுத்து வச்சோம் அப்படின்னா அந்த இடத்துல கரி பிடிக்காமல் இருக்கும், நிறைய நேரம் விளக்குகள் எரியும், அதிக அளவு எண்ணெய் குடிக்காமல் இருக்கும். கார்த்திகை தீபம் அன்னைக்கு நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக விளக்கு எரியும். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.